அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கரூர் நடக்கூடிய இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழா வந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மதுரையில வந்து எக்ஸ்போ வந்திருக்கோம், அங்க வந்து போயிட்டோம். ஸோ டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு கரூர் வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த ஒரு எக்ஸ்போல வந்து பாத்தீங்கன்னா உள்ள இயற்கை சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே வந்திருக்கு. இயற்கை அங்காடிகள், மரபு விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ள வந்திருக்கு. எல்லாத்தையும் போய் டேரக்டா உள்ள போய் பார்க்கலாம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம்.
இது நம்மகிட்ட வந்து பயோ என்சைம்ல நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பயோ என்சைம் அப்படிங்கிறது 90 டேஸ் ஃபர்மெண்டேஷன் பண்ண ஒரு ப்ராசஸ்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் சரி, மண் வளத்துக்கும் சரி ஆரோக்கியமான ஒரு ஷாம்பு. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா hibiscus shampoo, hibiscus pulp and பாதாம் பிசின் வச்சு நம்ம ஒரு ஹைபிஸ்கஸ் கண்டிஷனர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட குங்குமாதி சீரம், நல்பமராதி சீரமும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான ஆட்டுப்பால்லையும் நாட்டு செக்கு எண்ணெயில நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோப்பு வந்து பாத்தீங்கன்னா இலுப்பை எண்ணெயில பண்ணிட்டு இருக்கோம். இலுப்பை எண்ணெயில இது வரைக்கும் யாருமே வந்து சோப் மேக் பண்ணல. நம்ம 5 வகையான சோப்பு பண்ணிட்டு இருக்கோம். இந்த இலுப்பை எண்ணெய்ங்கிறது நமக்கு உடலுக்கு சரி, நம்ம ஹேர் எல்லாத்துக்கும் நன்மை தரக்கூடிய இந்த இலுப்பை எண்ணெயில 5 வகையான சோப்பு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேலும் தொடர்புக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு 9843124767 இதை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நோ மோர் எல்லா ப்ராடக்ட் டீடைல்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்.
மூங்கில் பிரஷ். அண்ணா, நானே பதட்டமா. அண்ணா, இது வந்துட்டு மூங்கில் ப்ரஷ்ங்கண்ணா. நார்மலாக பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக இருக்குது. இது மூங்கில்ல பண்ணுறது. அப்புறம் இது வந்துட்டு வீட் ஸ்ட்ரால பண்ணுறது, லைக் கோதுமை வைக்கோல்ல பண்ணுறது. அப்புறம் இது வந்துட்டு இதுவுமே உங்களுக்கு மூங்கில்ல தான் வரும். பிரிசில்ஸ் வந்துட்டு சார்கோல் ஆக்டிவேட்டட் எல்லாமே. லைக் நம்ம பல்லு ஈறு வந்து தேயாது, ரத்தம் வர்றது அதெல்லாம் இதாகும். இது வந்துட்டு அதுலேயே பெரியவங்களுக்கு, வீட் ஸ்ட்ராலே பெரியவங்களுக்கு. அப்புறம் குழந்தைங்களுக்கு கலர் கலராக இருக்கு, லைக் பிளாக், பிங்க், அப்புறம் ப்ளூ இந்த கலர்ல இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு இது வந்துட்டு பாம்பு ஸ்ட்ரானா, லைக் ரீயூசபிள், நம்ம கழுவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பேப்பர் பென்சில்ஸ். அப்புறம் இது வந்துட்டு பேப்பர் பென்ஸ். இது வந்துட்டு நீம்ல செஞ்ச சீப்பு அண்ணா. அவ்வளோ.
அது ஃபுல்லாக வந்து கோகனட் ஷெல்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணது. வேஸ்டேஜ் கம்மி பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கு. மேக்ஸிமம் வந்து இளநீர் ஓடு, இது தேங்காய் ஓடில் செஞ்சது. கீழே வந்து ஸ்பூன்ஸ் இருக்குது. பனை மரத்தில் ஆன ஸ்பூன்ஸு, ஃபோர்க் இருக்குது. வேப்ப மரத்தில் ஆன இது சீப்பு, இது எல்லாமே. இதெல்லாம் கீ செயின். இது வந்து தேங்காய் ஓடு, மேலே இருக்கிறது வந்து இளநீர் ஓடு. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் இதாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. அப்புறம் பெண்டன்ஸு, டாலர்ஸு, செயின்ஸு நேமோட கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அதுலயும் டிஃப்ரெண்ட் பண்ணி தரோம். இது வந்து பனை ஓலையில இதானது. ஆமா, மரத்துலயே உள்ள இருக்கிறதுல கோகனட் ஷெல்லு. இது வந்து இது காண்டாக்ட் நம்பர் இதுலயே இருக்கு. பொருணை ஆர்ட் எக்கோகிராஃப்ட்னு இருக்கும். அதே மாதிரி கவின் ஆர்ட் கேலரின்னு இருக்கும் இன்ஸ்டாகிராம்ல.
வணக்கங்க, நாங்க சுச்சி ஆர்கானிக்ல இருந்து பேசுறோங்க. என் பேர் பவித்ராங்க. நாங்க வந்து முழுமையா சர்டிஃபைடு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் விற்கிறோங்க. மெயினா வந்து நாங்க விவசாயிகள்ட்ட இருந்து சர்டிஃபைடு ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி நெல்லா வாங்கி எல்லாத்தையும் நாங்க ப்ராசஸ் பண்றோங்க. அதனால ஃபுல்லா அன்பாலிஷ்டு, அதாவது அன்பாலிஷ்டு பொருளை எங்களால தர முடியுதுங்க. அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா 7 வகையான சிறுதானியங்கள் நாங்க ஆர்கானிக் பொருளை தரோங்க. முழு முழு தானியமா தரோம். அது இல்லாம உங்களுக்கு ரவை பாத்தீங்கன்னா சாம ரவை, குதிரைவாலி, தெனை 3 ரவை இது பண்ணிருக்கோங்க. நம்ம நார்மலா சாப்பிடுற கோதுமை ரவையை விட நார் சத்து அதிகம், புரோட்டீனும் அதிகங்க. அதனால வயசானவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். சத்துக்கள் அதிகங்க. நீங்க வந்து இந்த ப்ராடக்ட்ஸை வந்து ஆன்லைன்ல வந்து ஓன் வெப்சைட் இருக்குங்க, suchiorganic.com, அதுங்க வாங்கிக்கலாங்க. அது இல்லாம நீங்க வந்து அமேசான்லயும் நம்மளது இருக்குங்க, சுச்சி ஆர்கானிக் நேம்ல இருக்குங்க.
என்கிட்ட மில்லட் தோசை மிக்ஸு, சிறுதானிய பூரி சப்பாத்தி மாவு, பூரி சப்பாத்தி மாவு, சாக்கோஸ், மில்லட் பஜ்ஜி போண்டா மிக்ஸு, பிரண்டை தொக்கு, வாழைப்பூ தொக்கு, முடக்கத்தான் தொக்கு, மில்லட்ல குக்கீஸு, பெருங்காயம், அத்திப்பழ இட்லி பொடி, எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். எங்களோட காண்டாக்ட் நம்பர் 9698411552. இன்னைக்கு கரூர்ல ஸ்டால் நடக்குது, வந்தால் விசிட் பண்ணலாம் எங்களோட ஸ்டால்.
ஸோ கைஸ், இந்த கரூர் நடந்த விதை திருவிழா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீட்டாக வந்து முடிஞ்சு உள்ள இருக்க ஸ்டால்ஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு காட்டுறோம். ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரோட உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ஷார்ட்ஸ் நான் வந்து மறக்காம உங்களுக்கு அப்டேட் பண்றேன். கீழே வந்து நம்பரும் தரேன், மறக்காம செக் பண்ணிக்கங்க. இதே போல இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. Thank you.